ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு அடர்த்த காடு. அந்த காட்டில் ஒரு சிங்கராஜா, சிங்கம். சிங்கமும் நரியும் அது ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்காங்க அந்த காட்டில். ஒரு நாள் சிங்கராஜுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஒரு நாலஞ்சு நாளாக எங்கேயும் அவரால் போக முடியல, வேட்டைக்கு போக முடியல, சாப்பிட முடியல, படுத்தே இருக்கார் சிங்கராஜா. அப்போ நாலு அஞ்சாவது நாள் ரொம்ப பசி வந்துருச்சு. நரிய கூப்பிடுது, இங்கே பாரு, என்னால் எந்திரிக்கவே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஆனால் பசிக்குது, அதனால நீ எங்கேயாவது போய் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேட்டையாடி கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுது. நரியும் சரி ராஜா, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு நரியாரும் கிளம்பி வர்றாரு. வர்றாரு வர்றாரு, ஒரு அனிமல்ஸ் கூட அது கண்ணில் தென்படலை. நரிக்கு சோகமாயிடுச்சு. அடடா, நம்ம சாப்பாடு கொண்டு போகலன்னா நம்மளை அடித்து சாப்பிட்ருவோம் சிங்கம், என்ன பண்ணுறது அப்படின்னு சோகமாக நடந்து வந்துட்டு இருக்கும்போதே தூரத்தில் ஆத்தங்கரை ஓரத்தில், ரிவர் ஓரத்தில் ஒரு கழுதை நிற்கிது. அந்த கழுதை யாரோடதுன்னா, முந்தைய காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போய் மூட்டை கட்டி ஆத்தரில் போய் துவைச்சிட்டு வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அந்த துணி மூட்டையை வந்து கழுதை மேலே வச்சு தான் கொண்டு வருவாங்க. அதுதான் பொதி சுமக்கும், அது வந்து வெயிட்டை சுமந்துட்டு வர்றது கழுதை. அது மாதிரி அவங்களோட கழுதை அது வந்து நின்றுட்டுருக்கு, கரையோரமாக நின்றுட்டுருக்கு. அது நரி ஓகே, நம்ம இதை எப்படியாவது பேசி நம்ம கூட்டிகிட்டு போயிடணுன்ட்டு வருது. என்ன நீ இவ்வளவு மெலிஞ்சிருக்க அப்படின்னு பாவம் போல் அன்பாக அப்படி ஒரு மாதிரி பரிவாக கேட்குது. இப்படி மெலிஞ்சிருக்கியே, ஏன் சோகமாக இருக்க அப்படிலாம் கேட்கணுன்னே கழுதா, என்ன செய்கிறது, எங்கள் முதலாளி என் மேலே வெயிட்டை ஃபுல்லாக ஏற்றுறாரு, பொதியை ஃபுல்லாக, ஆனால் சாப்பாடு அதுக்கேற்ற மாதிரி எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரே, அதனால தான் நான் மெலிஞ்சு போயிருக்கேன் அப்படின்னு கழுதை சொல்லுது. என்னடா இப்படி பண்ணுறாங்களே, ஆ நீ உழைக்கிறதுக்கு உனக்கு சாப்பாடு கொடுக்க வேணாமா? சரி நீ கவலைப்படாத, நீ ஏன் கூட வந்தேன்னா ஒரு பச்சை பச்சைன்னு புல்வெளி இருக்குது, எவ்வளோ வேணாலும் நீ சாப்பிட்டுக்கலாம், நீ என் கூட வர்றதுன்னா வா அப்படின்னு கேட்டுச்சு. ஓ அப்படியா, ரொம்ப தூரம் இருக்கா பக்கத்தில் இருக்கா அப்படின்னு கழுதை கேட்குது. இல்லை இல்லை பக்கத்தில் தான், இந்த ஆத்தங்கரை இருக்குல்ல, ஆற்றுக்க ஆற்றை கடந்தோம்னா நம்ம போயிடலாம், இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது பாரு பச்சை பசேன்னு, அங்கே தான் வர்றியா, வர்றதுன்னா வா அப்படின்னு. சரி வர்றேன், எனக்கும் ரொம்ப பசிக்குதுன்னே கழுதையும் போகுது. போகும்போது கேட்குது, அப்போ நான் மட்டும்தான் அங்கே இருப்பேனா, நான் மட்டும் அங்கே தனியால இருக்கணும் அப்படின்னு சொல்லி கழுதை கேட்குது. இல்லை இல்லை, உன்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க, நீ வந்தேன்னா அவங்க கூட சேர்ந்து விளையாடலாம், அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கலாம், நீ வா அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போகுது.
பார்த்தா சிங்கம் தூரத்திலேயே பார்த்துருச்சு கழுதை வர்றதை, நரி கூட்டிகிட்டு வர்றதை சிங்கராஜா பார்த்துட்டார். அது என்ன பண்ணிருச்சு, கொஞ்சம் பக்கத்தில் கூட வரல, ஒரே ஜம்ப் பண்ணி கழுதை மேலே கேட்ச் பிடிக்க போச்சு சிங்கம். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கழுதை என்ன பண்ணிடுச்சு, ஒரே எத்து விட்டுருச்சு. இருக்கிற ஃபோர்ஸ் எல்லாம் வச்சு ஒரே எத்து, சிங்கம் சுருண்டு போய் விழுந்துருச்சு. கழுதை வேகமாக போகுது. உடனே நரி, என்ன சிங்கராஜா, நான் தான் கூட்டிகிட்டு வரேன்ல, என்ன அவசரம் நீங்கள், இதுக்குள்ளே எதுக்கு அது மேலே போய் பாஞ்சிங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப பசிக்குதுல்ல, போய் நீ எப்படியாவது ஏமாற்றி கூட்டிகிட்டு வா, கழுதையை எப்படியாவது நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு சிங்கராஜா சொல்கிறார். மறுபடியும் கழுதை ஓடுது. என்னப்பா நீ பாட்டுக்கு போயிட்டுருக்கேன்னு. நல்லா இருக்கே, சாப்பிடவான்னு கூப்பிட்டு என்னைய வந்து சாகடிக்க பார்த்தியே நேரம் அப்படின்னு. இல்லை இல்லை, நீ என்ன தப்பாக புரிஞ்சிகிட்டு இருக்க நீ, அதெல்லாம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, கழுதை சிங்கத்தை பார்த்ததே இல்லை. ஏன்னா அவங்களாம் ஊருக்குள்ளே இருக்கிறவங்க கழுதை, சிங்கம் காட்டில் இருக்குது, சிங்கத்தை அதை பார்த்ததே கிடையாது. அதை யூஸ் பண்ணிட்டு நரி என்ன சொல்லுது, அது ஒன்றை மாதிரி ஒரு விலங்கு அனிமல், அது உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்ன்ட்டு ஹக் பண்ண வந்துச்சு, நீ அதை புரியாமல் நீ பாட்டுக்கு எட்டி உதச்சிட்ட, அது பாவம், அது வலி தாங்க முடியாமல் இருக்குது அப்படின்னு. என்ன சொல்கிற? ஆமாம், உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கலான்னு தான் வந்துச்சு, நீ தானே அதை எத்துன. ஓ ஐயோ அப்படியா, ஆமாம், உன் கூட அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது, இப்போ கூட என்னை அதான் அனுப்பி விட்டுச்சு, நீ கூட்டிகிட்டு வா, நான் அது கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு சொல்லி அதை தான் சொல்லுச்சு அப்படின்னு. சரி வா அப்போ நானும் வரேன்னு நரி சொல்கிறத கேட்டுட்டு ஏமாந்து போய் பழையபடி கழுதை வருது. இந்த தடவை சிங்கம் என்ன பண்ணுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து ஒரே கடி கழுதைய, கழுதை மேலே ஒரே கடி கடிச்சு அதை கொன்றுது. கழுதையும் செத்து போச்சு. உடனே சிங்கம் சொல்லுது, சரி நாலஞ்சு நாளாக படுத்திருந்தேன், நான் போய் குளிச்சுட்டு வரேன், இந்த கழுதையை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் குளிக்க போகிறாரு. நரிக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. என்ன பண்ணுது, கழுதையோட காதையும் அதோட ஈரலையும் எடுத்து அம்மம்னு சாப்பிட்ருச்சு நரி. சிங்கராஜா குளிச்சுட்டு வர்றாரு. பார்த்தவொடனே எங்கே கழுதையோட ஈரலை காணோம், கழுதையோட காதை காணோம், நீ தானே சாப்பிட்ட அப்படின்னு சிங்கத்துக்கு கோபம் வருது. என்ன சிங்கராஜா, நான் எப்படி சாப்பிடுவேன், உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நரி சொல்லுது. கிடையாது கிடையாது, நான் போகும்போது அதுக்கு காது ஈரல்லாம் இருந்துச்சு, நீ தான் அதை சாப்பிட்ருக்க அப்படின்து. இல்லை சிங்கராஜா, கழுதைக்கு நெசமாகவே காதும் ஈரலும் இருந்துச்சுன்னா நான் கூப்பிட்டேன்னா வந்திருக்குமா? வந்திருக்காதுல்ல, நீங்கள் யோசித்து பாருங்க நல்லா அப்படின்னு. ஆமாம்ல, நீ சொல்கிறது கரெக்டு தான், சரி வா ரெண்டு பேரும் பங்கு போட்டு சாப்பிட்லான்னு கழுதையை நரியும் சிங்கராஜா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
நரி வந்து எப்பயுமே தந்திரமானது, கன்னிங்கானது நரி. மனுஷங்களே இது இருக்காங்க, மனுஷங்களே நிறைய மக்கள் இருக்காங்க, தந்திரமானவங்க கன்னிங்கானவங்க நிறைய இருக்காங்க. அதனால நம்ம குட்டீஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் என்ன பேசினாலும், அன்பாக பேசணும், ரொம்ப அஃபெக்ஷனாக பேசினாலும், என்னதான் உங்கள் கையில் என்னத்தை கொடுத்து பேசினாலும் நம்பிடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் உங்கள்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி இருக்கணும். பக்கத்தில் நெருங்கக்கூடாது, டிஸ்டன்ஸ் தள்ளி நிற்கணும். அவங்க சொல்கிறத கவனமாக கேட்டுட்டு அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்றதை புரிஞ்சிட்டு தான் அவங்ககிட்ட நீங்கள் பேசணும். சரியா? அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்கூல்லேயும் சரி, இல்லை நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போய் கிரவுண்டுக்கு விளையாட போனாலும் சரி, அம்மா அப்பா இல்லாமல் போகும்போதும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யார் பேசும்போது கவனமாக பேசுங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குதுன்னா ஓடியே வந்துடணும். வீட்டுக்கு நேராக அம்மா அப்பாட்ட ஓடியாந்துடணும். ஒருத்தவங்க பேசுகிறது தப்பாக பேசுகிறாங்க, ஒரு தப்பாக தொடுறாங்க அப்படின்னாலுமே நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஒரே அடி வைக்கலாட்டி பக்கத்தில் யார்கிட்ட சொல்லிவிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துடணும் நீங்கள். இல்லாட்டி பக்கத்தில் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். சரியா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நரி எப்படி ஏமாத்துச்சு பார்த்தீங்களா கழுதையை? அது ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஏமாந்துச்சு கழுதை. சிங்கமும் ஏமாந்துருச்சு பாருங்க. ஈரலையும் காதையும் சாப்பிட்டு அதையும் ஏமாத்திருச்சு, சிங்கத்தையும் ஏமாத்திருச்சு பார்த்தீங்களா? அதனால ஏமாத்துறதுக்கு உலகத்தில் நிறையா மக்கள் இருப்பாங்க. அது நீங்கள் குட்டீஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சரியாப்பா? ஸ்கூல்லையும் சரி, வீட்டில் வெளியே எங்கேனாலும் சரி, யாரையுமே உங்களை யாரையும் நம்பிடாதீங்க. சரியாப்பா? ஓகே ஆச்சி, உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன்.